Third raid, 7 Brothers third raid. வாழ்வா சாவா, என்ன நடக்கும்? டிக் டிக் நிமிடங்கள். அருமையான ஒரு வெற்றி புள்ளி. செவன் பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளிகளும் ஜிகா 7 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். சைடில் எங்க போறேன்னு தெரியல. அருமை அருமை அருமை. All out. Bonus. Seven Brothers time out. Seven Brothers 2 வெற்றி. வெளியே வா, வெளியே வா. செவன் பிரதர்ஸ் 2 வெற்றி புள்ளிகளும் ஜிகா ராணிப்பேட்டை 10 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 2 வெற்றி புள்ளிகள். சரி, 4க்கு 10. செவன் பிரதர்ஸ் 4 வெற்றி புள்ளிகளும் ஜிகா ராணிப்பேட்டை 10 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஜிகா. 11க்கு 4.
அடுத்து ஆட வேண்டிய அணி SRN blue star Ponniyamman. 4-12. 7 brothers 4, ஜிக்கா ராணிபேட் 12.
மலம்.
இப்போ ஆடியன்ஸ் யாரும் கொஞ்சம் பேசாதீங்க, கம்ப்ளைண்ட் வாங்க வரட்டும். 12. Third raid Jikka Ranipet third raid வாழ்வா சாவா. Third raid Jikka Ranipet third raid. அருமை அருமையான பிரதர்ஸ் தேர்ட் ரைட் வாழ்வா சாவா என்று பார்க்கலாமா? Third right. 13-5. 7 brothers Katpadi. Third raid Jikka Ranipet third raid.
சரி மேடம், உடம்பு சரியில்லை மேடம், லீவ் அப்படின்ட்டு வந்து.
Palraj மாமா அவர்களுக்கு விளக்கம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். 17-8. 7 பிரதர்ஸ் 8, ஜிக்கா ராணிபேட் 17.
ஏம்பா ராபர்ட், யாருப்பா ராபர்ட்? வாங்கப்பா கூப்பிடுறாரு.
19-8.
ஆமா ராபர்ட், யாருப்பா ராபர்ட்? இங்க வாழ்க்கை அழைக்கிறார்.
செவன் பிரதர்ஸ் 8 வெற்றி புள்ளிகளும், செவன் பிரதர்ஸ் 8 வெற்றி, செவன் பிரதர்ஸ் 8 வெற்றி புள்ளிகளும், ஜிகா 22 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். Pandu brothers
வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
third raid Jikka Ranipet third raid வாழ்வா சாவா.
விக்கி கொஞ்சம் எத்தனைப்பா பாருங்க, கொஞ்சம் கருணை காட்டுங்க. வரட்டுமா அசோ? சொல்லு, வட்டா சொல்லு. கை விரிக்காதீங்கப்பா.
பிளேயர் படிங்க.
அசோனா புதர்
இந்த ஆட்டம் முடிய கடைசி 4 மினிட்ஸ் 4 நிமிடம்.
வரமா? கொஞ்சம் கொடுங்கப்பா.
சொயிட்ல சொயிட்ல அந்த சந்தில என்னப்பா சொல்லிட்டு போற? வராது பாரு.
டைம் கடைசி 3 நிமிடம் மட்டுமே உள்ளது. வாட்ட முடிய கடைசி 3 நிமிடம் மட்டுமே உள்ளது. அடுத்த ஆடைய வேண்டிய அணி SRN blue star Ponniyamman இருவரிலும் தயாரில் கேட்டுக்கொள்கின்றோம். செவன் நான் கம்பெனி போன பண்ணடா, வீட்டுக்கு எடுத்துன்னு போக முடியாது, தப்பு அது. ஓஹோ, பையனை போட்டு இருக்குமா? கடைசி 2 நிமிடம் மட்டுமே உள்ளது. மாட்ட முடிய கடைசி 2 நிமிடம். ஜிக்கா தேர்ட் ரைட் வாழ்வா சாவா. ஜிக்கா ராணிபேட் தேர்ட் ரைட்
வாழ்வா.
ஏப்பா வட்டா.
இந்த ஆட்டத்தை முடிஞ்ச உடனே இரு அணிகளும் ஆடுகளத்தை அலங்கரிக்கணும்பா. 2 + 2 4 பாயிண்ட்.
டேய் ஸ்கோர் சொல்றா.
செவன் பிரதர்ஸ் 16, ஜிக்கா ராணிபேட் 24. 16 செவன் பிரதர்ஸ் ஜிக்கா ராணிபேட் 24. கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. இவ்வாட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
ஜேகே எங்க போனாரு? ஜேகே. ஜேகே என்ற புலி,
அருமையான ஒரு வெற்றி.
ஜேகே என்ற புலி எங்க போனாருப்பா? ஜேகே என்ற புலி.